إن الحمد لله نحمده ونستعينه من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله أما بعد فإن خير الكلام كلام الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار أما بعد. பெண்களுடைய ஹிஜாபோடு சம்பந்தப்பட்ட மற்றொரு கேள்வி இங்கு முன்வைக்கப்பட்டிருக்கின்றது. அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ்வின் அருளை கொண்டு பெண்களின் ஹிஜாப் என்றால் எது என்ற பல்வேறு விதமான கருத்து முரண்பாடுகள் முன்வைக்கப்படுகின்ற இந்த காலகட்டத்தில் அது பற்றி ஆழமாக விரிவாக ஒரு ஆய்வை ஜமாஅத்துல் முஸ்லிமீன் மேற்கொண்டு தெளிவான ஒரு முடிவை, ஒரு தெளிவை மக்களுக்கு முன்வைத்திருக்கின்றது. அது இந்த குழுமத்திலும் ஹிஜாப் பற்றிய சட்டம் இதற்கு முன்னர் கேள்வியாக முன்வைக்கப்பட்டு அதற்குரிய தெளிவான பதில் வழங்கப்பட்டிருக்கின்றது. அதிலே பல்வேறு வகையான கருத்துக்கள் இருக்கின்றன. அதிலே மிகச் சரியான இஸ்லாமிய கண்ணோட்டத்தில் பெண்கள் தங்களை அந்நிய ஆண்களுக்கு முன்னால் எவ்வாறு மறைக்க வேண்டும், இதுதான் அந்த ஹிஜாப் சட்டம். இதிலே மிக தெளிவாக நாம் விரிவாக விளக்கப்படுத்தி இருந்தோம். ஒரு பெண் அந்நிய ஆண்களுக்கு முன்னால் தன்னுடைய அழகு சாதன, அழகு அலங்கார பொருட்கள் அனைத்தையும் இவள் மறைக்க வேண்டும். கண்ணையும் கண் சார்ந்த பகுதிகள், மூக்கின் மேல் அரைவாசி பகுதி, இவை வெளியிலே தெரியும் விதத்திலே ஏனைய அனைத்தையும் அவள் மறைக்க வேண்டும் என்பது பற்றி நாம் தெளிவுபடுத்தி இருந்தோம். பெரும்பாலும் இப்போது இங்கு வந்திருக்கக்கூடிய கேள்வி, பெண்கள் இவ்வாறு அந்நிய ஆண்களுக்கு முன்னால் கண்களை திறக்கலாம் என்பதற்குரிய ஆதாரம் என்ன என்பதை அந்த நாங்கள் முன்னால் சொன்ன ஹிஜாபின் வடிவம், அதிலே அந்த கண்களை வெளியிலே தெரியுமாறுதான் அவள் ஆடை அணிய வேண்டும் என்று நாம் குறிப்பிட்ட விடயத்தோடு அதிலிருந்து இந்த நண்பருக்கு அந்த சந்தேகம் எழுந்திருக்கலாம். எப்படியோ இதற்குரிய ஆதாரம் கேட்கப்பட்டிருக்கின்றது. இந்த பெண்கள் தங்களுடைய எந்த அளவிற்கென்றால் அலங்கார பொருட்கள், தங்களை அலங்கரித்துக் கொள்ளக்கூடிய மோதிரம், காப்பு போன்றவைகள், அதே போன்று குர்ஆனிலே ஆடையை கூட அலங்கார பொருளாக அந்த வார்த்தையை கொண்டு, ஜீனா என்ற வார்த்தையை கொண்டு குறிப்பிடப்பட்டிருக்கின்றது. எனவே இவை அனைத்தையும் மஹரமான ஆண்களை தவிர அந்நிய ஆண்களுக்கு மறைக்கும்படி அல்லாஹ் சொல்லுகின்றான். இதிலே தற்செயலாக ஏதாவது ஒன்று வெளியில் தென்பட்டு விட்டால், உதாரணமாக முழுமையாக தன்னை மறைத்திருக்கக்கூடிய ஒரு பெண் வெளியிலே செல்லும் போது, ஒரு வாகனத்திலே ஏறும்போது இறங்கும் போது சில வேளை கைகளை உயர்த்தும் போது அவருடைய கை தென்பட்டு விட்டால், அல்லது காற்றின் காரணமாக அவர்கள் ஆடைகள் உயர்ந்து கால்கள் தென்பட்டு விட்டால், இப்படியான தானாக ஏதாவது உறுப்புகளோ அல்லது அலங்கார பொருட்களோ தென்பட்டு விட்டால் அதற்கு அந்த சட்டம் இல்லை என்று அல்லாஹ் விதிவிலக்காக்கி கூறுகின்றான். இப்போது அதே நேரத்தில் தன்னையும் தன்னுடைய அலங்கார பொருட்களை முழுமையாக மறைக்கக்கூடிய அந்த பெண், எந்த ஒரு விதிவிலக்கும் இல்லாமல் தன்னை மறைக்க வேண்டிய பெண் தன்னுடைய முகத்தை எவ்வாறு மறைக்க வேண்டும் என்பது மிக தெளிவாக அரபு மொழியிலும் அதே போன்று ஹதீஸிலே மிக தெளிவாக சொல்லப்பட்டிருக்கின்றது. அரபு மொழி என்பதற்கு முன்னால் அளித்த பதிலை நாம் தெளிவுபடுத்தினோம். ஒரு நுணுக்கமான ஒரு ஆழமான விடயங்களை கொண்ட ஒரு மொழி. அந்த மொழியிலே முகத்தை மறைப்பதற்கான திரை, அதனுடைய ஒவ்வொரு வடிவத்திற்கும் வித்தியாசமான பெயர்கள் இருக்கின்றன. அரபு மொழியிலே முகத்தை மறைக்கக்கூடிய துணி, அந்த துணிக்கு தனியாக பெயர் இருக்கின்றது. தமிழ் மொழியிலே அவ்வாறு கிடையாது. வேண்டுமானால் முகத்திரை என்று சொல்லலாம், அத்தோடு முடிந்துவிடும். ஆனால் அரபு மொழியிலே முகத்தை மறைக்கின்ற ஒவ்வொரு துணியிலும் கண்களுக்கான ஓட்டை இருந்திருக்கின்றது. அந்த ஓட்டையின் அளவு வித்தியாசப்படும் போது கண்களின் அதே அளவிற்கு இருக்கும் என்றால் அதற்கு ஒரு பெயர். அதனை விட சற்று பெரிதாக நாம் சொல்லுகின்ற கண்களை திறக்கலாம் என்ற அந்த நிகாப் என்ற வார்த்தை, அதற்கு நிகாப் என்று சொல்லப்படும். அதனை விட இன்னும் சற்று பெரிதாக கண்ணுக்கான அந்த ஓட்டை பெரிதாக்கப்படும் என்றால் லிசாம் என்று சொல்லப்படும். லிசாம். அதனையும் விட ஓட்டை பெரிதாகி வாய் அளவிற்கு முழு மூக்கும் தென்பட்டு மூக்குக்கு சற்று கீழால் அந்த தென்படும் அளவிற்கு உதடுகள் வரைக்கும், மேல் உதடு ஆரம்பிக்கும் இடம் வரைக்கும் தென்படுகின்ற அந்த அளவிற்கு கண்ணை சேர்த்து அப்படி பெரிதாக ஒரு ஓட்டை வைத்து முகத்தை மறைக்கப்படும் என்றால் அதற்கு லிஃபாம் என்று சொல்லப்படும். இப்படி முகத்தை மறைக்கின்ற துணிக்கு தனிப்பெயர், அதிலும் கண் பார்வைக்காக ஏற்படுத்தப்படுகின்ற அந்த ஓட்டை ஒவ்வொரு துணியிலும் அந்த பெயர்களிலே காணப்படுகின்றது. அதனை தாண்டி அந்த ஓட்டை எந்த அளவிற்கு பெரிதாகி சொல்லுகின்றதோ அதற்கேற்ப அதற்கு தனி பெயர்கள் சொல்லும் அளவிற்கு அரபு மொழி விசாலமானதாக இருக்கின்றது. இப்போது கண்களை திறக்கலாம் என்பதற்கு ஆதாரம் கேட்கப்பட்டிருக்கின்றது. திறக்கலாம் என்பதல்ல, திறக்க வேண்டும்.
பெண்கள் ஹிஜாப் கொண்டு திரை கொண்டு தங்களை அந்நிய ஆண்களுக்கு முன்னால் மறைக்கின்ற நேரம் அவர்களுடைய முகத்தை மறைப்பதற்கு நிகாப் என்பது பயன்படுத்தப்பட வேண்டும். இது ஹதீஸிலே பயன்படுத்தப்பட்ட ஒரே வார்த்தை. முகத்தை மறைக்கின்ற துணிகளிலே ஏனைய வஸ்வசா எனும் சொல்லோ அல்லது லிசாம் என்ற சொல்லோ அல்லது லிஃபாம் என்ற சொல்லோ அரபு மொழியிலே இருக்கின்றது, ஹதீஸிலே பயன்படுத்தப்படவில்லை. ஹதீஸிலே எந்த வார்த்தை பயன்படுத்தப்பட்டிருக்கின்றது என்றால் நிகாப் என்று சொல்லப்படக்கூடிய வார்த்தை பயன்படுத்தப்பட்டிருக்கின்றது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு ஆண், பெண்கள் சம்பந்தப்பட்ட சட்டங்களை நபி அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்களுடைய மனைவிமார்களில் அதே போன்று அவர்களுடைய ஜமாஅத்தில் இருந்த முஸ்லிமான பெண்களில் தான் நாங்கள் காணலாம். அந்த வகையிலே ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா நபியுடைய மனைவிமார்களில் மிகச்சிறந்த ஒரு மனைவி, இஸ்லாமிய அறிவு கொண்ட மனைவி, அதே போன்று நபி அவர்களால் மிகவும் விரும்பப்பட்டவர்கள். இந்த மனைவி முத்தனக்கிபா, நிகாப் அணிந்தவர்களாக இருந்தார்கள் என்ற செய்தி எங்களுக்கு தெளிவாக நம்பகமான அறிவிப்பாளர்களோடு கிடைத்திருக்கின்றது. அதே போன்று நபி அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் ஹஜ்ஜின் போது முஸ்லிமான பெண்களுக்கு கட்டளையிடும் போது இஹ்ராம் அணிந்த பெண்கள், அதாவது ஹஜ்ஜின் போது மட்டுமல்ல, இஹ்ராம் அணிந்த எந்த ஒரு பெண்ணும் ஆண்கள் அணியக்கூடாத விடயங்கள் இருக்கின்றன. அதே போன்று பெண்களுக்கு சொல்லும் போது வலா தன் தகிபன் அல் மர்அத்துல் முஹ்ரிமா வலா தன் தல்பசு அல் குஃபாசைன், இஹ்ராம் அணிந்த பெண் ஒருபோதும் நிகாப் அணியக்கூடாது என்று நிகாபை தடுக்கின்றார்கள். நிகாப் என்ற வார்த்தையை பயன்படுத்துகின்றார்கள். ஏனென்றால் அன்றைய சமூகத்தில் முஸ்லிமான பெண்கள் நிகாப் என்ற கண்ணும் கண் சார்ந்த பகுதிகள், மூக்கின் மேல் அரைவாசி பகுதி வெளியிலே தென்படக்கூடிய முகத்திரைதான் நிகாப் என்பது. எனவே வேறு சொற்களை கொண்டு எங்களுக்கு உணர்த்தாமல் அன்றைய நடைமுறையிலே இருந்த வார்த்தையை கொண்டு நிகாப் என்பதை குறிக்கின்றார்கள். எனவே இதிலே மிக தெளிவாக ஒரு ஆலிம் புரிந்து கொள்ளக்கூடிய விடயம், இதனை மக்களுக்கு தெளிவுபடுத்தும் போது அந்த மக்கள் கற்றுக்கொள்ள வேண்டிய விடயம் என்னவென்றால், ஒரு பெண் தன்னை ஹிஜாப் திரையை கொண்டு மறைக்க வேண்டும். மறைப்பது முகத்தை மறைக்கும் போது நிகாபை கொண்டு மறைக்க வேண்டும். எனவேதான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இஹ்ராம் அணிந்த பெண்கள் வளமையான தங்களுடைய ஆடையிலிருந்து இந்த நிகாபை அகற்றிவிட வேண்டும். முகத்தை மறைக்கின்ற கண்களும் கண் சார்ந்த பகுதிகளும் மூக்கின் மேல் அரைவாசி பகுதியும் வெளியிலே தென்படக்கூடிய அந்த நிகாப் என்ற துணி, அந்த துணியை அகற்றி நிகாப், அந்த நிகாப் அணியக்கூடாது. ஆகவே முகத்திரை அணியப்பட்டிருக்க கூடாது. அதே போன்று மணிக்கட்டுகள் வரைக்கும் மறைக்கின்ற அந்த குஃபாஸ் என்ற கையுறைகள், இதனையும் அணியக்கூடாது என்று இஹ்ராம் அணிந்த பெண்கள் எப்படி ஆண்கள் தலையை மறைக்க கூடாதோ இதே போன்று கண்ணும் கண் சார்ந்த பகுதிகள், மூக்கின் மேல் அரைவாசி பகுதி வெளியிலே தென்படும் விதத்திலே ஏனைய அனைத்தையும் மறைக்கின்ற பெண்கள் எஹ்ராமுடைய ஆடைக்கு வந்துவிட்டார்கள் என்றால் அவர்கள் முகத்தை மறைக்கக்கூடாது, முன்னிரு மணிக்கட்டு வரைக்குமான பகுதியையும் மறைக்கக்கூடாது என்று தெளிவுபடுத்தியிருக்கின்றார்கள். எனவே பெண்கள் கண்களையும் கண் சார்ந்த பகுதிகளையும் மூக்கின் மேல் அரைவாசி பகுதியையும் வெளியில் காட்டலாம் என்பதற்குரிய ஆதாரம் ஒன்று, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முகத்தை மறைக்கின்ற அந்த துணியை பற்றி ஹதீஸிலே தெளிவுபடுத்தியிருக்கின்றார்கள். அதுதான் நிகாப் என்பது. அந்த நிகாப் எஹ்ராமின் போது அணியக்கூடாது என்பதை தெளிவுபடுத்தி விட்டார்கள். இரண்டாவது, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய மனைவி முகத்தை மறைத்தார்கள் என்ற செய்தியும் சஹீஹுல் புகாரியிலே வருகின்றது. அதே போன்று அவர்கள் நிகாபை கொண்டுதான் மறைத்திருந்தார்கள் என்ற செய்தியும் பதிவாகி இருக்கின்றது. எனவே இந்த தெளிவுகளின் அடிப்படையிலே ஒரு முஸ்லிமான பெண், அவளுக்கு அல்லாஹ் சொல்லக்கூடிய சட்டம் என்னவென்றால், அந்நிய ஆண்களுக்கு முன்னால் செல்லும் போது அவள் ஹிஜாப் அணிய வேண்டும். ஹிஜாப் என்றால் அதற்கு அதிலே எந்த ஒரு பகுதியும் விதிவிலக்கானது என்ற செய்தி கிடையாது. அதே நேரம் முகத்தை மறைப்பதென்பது அதற்கு பயன்படுத்த வேண்டிய துணி நிகாப். இதனைத்தான் ரசூலுல்லாஹி அவர்கள் ஹதீஸிலே சொல்லுகின்றார்கள். ரசூலுல்லாஹி அவர்களுடைய மனைவியாகிய ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் இதனைத்தான் அணிந்திருக்கின்றார்கள். அதே நேரத்தில் அவர்கள் முகத்தை மூடினார்கள் என்ற செய்தி இவை அனைத்தும் எமக்கு ஆதாரபூர்வமாக கிடைக்கப்பெற்றிருக்கின்றது. இதுவே நாம் உங்களது கேள்விக்கு நாம் தரக்கூடிய பதிலாகும்.